காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்க கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்னைக்கும் நீங்க கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியோட ஃபவுண்டர் திரு விஜய் சேதுநாராயணன் அவர்கள். அவரோட நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப மாதம் கழித்து சந்திக்கிறோம்.
நிச்சயமா.
நன்றி மேம். ஸ்ரீ தர்ம சாஸ்தா பாஹிமாம், ஸ்ரீ சபரீசா பாஹிமாம், மாமலவாசா பாஹிமாம், ஸ்ரீமணி கண்டனே பாஹிமாம். இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. வணக்கம்மா.
பொதுவாக சனி பகவானோட பயிற்சி அப்படின்னு சொல்லும் போதே ஒரு விதமான பயம் வந்துடும் சார். வரக்கூடிய இருபதாம் தேதி வந்து சனி வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேள்விப்படும் போது ஒரு புதுவிதமான வார்த்தையா இருக்கு. அது மட்டும் இல்லாம என்ன மாதிரியான பலன்கள் யார் யாருக்கு தரும், இது எப்படிப்பட்ட ஒரு பலனை தரக்கூடிய ஒரு நாளா அமைய போகுதுன்றது ஒரு பெரும் பதட்டம் இருக்கு, ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குன்னு சொல்லலாம். அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
கண்டிப்பாக இது வக்ரகதி அடையிறதுங்கிறது இது ஒரு இதாக நீங்கள் பார்க்கணும் சனிக்கிழமை நேயர்களே. இவ்வளோ நாள் என்ன ஆச்சுன்னா ரெட்ரகேட் ஆச்சு. ரெட்ரகேட் ஆகுதுன்னா ஒன்றும் இல்லை, அதாவது சனீஸ்வர பகவான் வந்து எப்பயுமே எப்படி போவாங்க, மித்த அதாவது ராகு கேதுக்களை தவிர்த்து மித்த இருக்கக்கூடிய எல்லா பிளானட்டுமே கிளாக் வைஸ் மூமெண்ட்டில் போயிட்டே இருப்பாங்க. பட் இந்த வக்ரம் அடையும் போது என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸ் மூமெண்ட்டில் போவாங்க. அப்போ ஆக்சுவலாக இவ்வளோ நாளுக்கு என்ன இருந்தது அப்படின்னா ஆன்டி கிளாக் வைஸில் வந்து கும்பத்தில் இருந்த சனீஸ்வர பகவான் வந்து மகரத்தில் இருந்தார். ஆனால் இருபதாம் தேதி என்ன ஆகுதுன்னா திருப்பியும் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா திருப்பியும் அவரோட பாத்தில் திருப்பி என்ன பண்ணுறாருன்னா திருப்பி கும்பத்துக்குள்ளேயே போக போகிறாருங்கிறது தான். இது எப்பயுமே இது நடக்கிற ஒரு இதுதான். பட் இருந்தாலும் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டியது முதல்ல எப்பயுமே வந்து அடிக்கடி சொல்கிறது உண்டு, தலையில் வரக்கூடிய சனீஸ்வர பகவானை விட காலில் வரக்கூடிய சனீஸ்வர பகவானை விட மாரில் வரக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு தன்மை ஜாஸ்தி, வேகம் ஜாஸ்தின்னு சொல்கிற மாதிரி அந்த ஜென்மத்தில் வரக்கூடிய சனீஸ்வர பகவான் திருப்பியும் கும்பத்துக்கு வரும்போது கும்பராசி அன்பர்கள் ரொம்ப கவனத்தோடு இருந்துக்க வேண்டியது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஏழரை நாட்டு சனி இது இந்த தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்கள் இந்த லாட்ரி அந்த மாதிரி விபரீத ராஜயோகம் அது இது கிடைக்கும் அப்படி கிடைக்கும் இப்படி கிடைக்கும்னு போகும்போது அதிலெல்லாம் போய் மாட்டிக்க கூடும்ன்றது பயத்தோடு இருக்கக்கூடிய தன்மையில் இருந்துக்கிறது, ஒன்றுக்கு நாலு தடவை யோசித்து செஞ்சுக்கிறது.
எப்பயுமே வந்து கடகத்துக்கு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து பெரிய நன்மையை செய்கிறதில்லை. அவர் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் கடகராசி அன்பர்களே. அதுவும் நீங்கள் கடகராசி கடகலக்னமெல்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களும் அதே போல் நம்ம இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அர்த்தாஷ்டம சனி இருக்கக்கூடிய காலங்களில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இவங்கெல்லாம் கவனத்தோடு இருக்க வேண்டிய அமைப்புகள். பட் எனினும் ஜனனகால ஜாதகத்தை இந்த மாதிரி வக்ரகதி அடையக்கூடிய காலங்கள்லாம் இருக்கும் பொழுது அவங்களோட கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் வந்து ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரக அரசர். அப்படிங்கும் பொழுது அவரோட தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த டயத்தில் வந்து அவரோட தன்மையை காட்டத்தான் செய்வார். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அப்படிங்கும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் திருப்பியும் ஃப்ரீயாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்க போகிறதுங்கிறது தான் யதார்த்த உண்மை. பட் ஜனனகால ஜாதகத்தை இப்போ இது மட்டுமே பொது பலனை மட்டுமே பார்க்காம உங்களுக்குன்னு ஃபேமிலி அஸ்ட்ராலஜர் இருந்தால் அந்த ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை போய் பாருங்கள். அப்போ அந்த உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகளும் இந்த மாதிரி விஷயங்களை செய்துக்கும் பொழுது கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி இருபதாம் தேதி வந்து கண்டிப்பாக எல்லாருமே எல்லா ராசிக்காரர்களுமே முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் இவங்க தான் அவங்க தான் இல்லாமல், ஏன்னா எல்லா அந்த டிரான்சிட் வரும்போது எல்லா கிரகங்களுக்கும் அந்த கிரகங்களோட தன்மைகள் வரும்பொழுது எல்லா ராசிகளுக்கும் அந்த இது இருக்கிறதுனால சிவாலயத்துக்கு போங்க, சிவனுக்கு ஆராதனைகள் பண்ணுங்க. அந்த இதுக்கு பண்ணும்போது நல்லதே நடக்கும் அன்பர்களே.
ஓகே சார், இந்த வக்ரகதி அப்படின்னு சொல்லும் போது ஒரு பயம் வருதுன்னு நான் சொல்லியிருந்தேன். நீங்க குறிப்பிட்ட ஒரு சில ராசிகள் பத்தி சொல்லியிருந்தீங்க. பட் இருந்தாலும் எங்க ராசிக்கும் எப்படி இருக்கு, இதுல எங்க ராசி விட்டு போச்சேன்ற ஒரு ஏக்கம் பல பேருக்கு இருக்கும்.
கண்டிப்பாக
நம்ம முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் சார். மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
மேஷத்துக்கு வந்து இது வந்து ஆக்சுவலாக ஒரு பியூட்டிஃபுல் டைம். இதில் வந்து நீங்கள் பயப்படலாம் தேவையில்லை. கும்பத்தில் வரக்கூடிய காலங்களில் வரும்போது பதினொன்றில் வரக்கூடிய அமைப்பில் வரும்போது எப்பயுமே சனீஸ்வர பகவானுக்கு ஸ்தானபல அடிப்படையில் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். எனினும் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான் ஜனனகால ஜாதகத்தையும் நீங்கள் போய் பார்த்துக்கக்கூடிய அமைப்புகள் இந்த வக்ர பயிற்சி ஆகக்கூடிய காலங்களில் ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்துக்கிறது வந்து நன்மை கொடுக்கும். நிறைய பெரிய தடைகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அடுத்த படி படிக்கல்கள் கிடைக்கக்கூடியது வந்து இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
அடுத்து ரிஷபத்துக்கு எப்படி இருக்க போகுது சார்?
ரிஷபம் ரிஷபத்துக்கு இருக்கக்கூடியதில் என்னென்னா இப்போ வக்ரம் அடைஞ்சு வரும்போது இந்த பத்துக்குள்ளே வரக்கூடிய அமைப்புகளில் வரும்போது என்ன ஆக போகுது அப்படின்னா தொழில் ரீதியான மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகளும், குறிப்பாக இந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணும், எதிர்பாலினத்தினரிடம் கவனத்தோட பழகக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்காது. பட் தொழிலை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணி டைவர்ஷன்ஸ் இல்லாமல் அவரவர் செய்யக்கூடிய தொழில், அதாவது படிக்கக்கூடிய குழந்தைக்கு படிப்பு தான் தொழில், அதே மாதிரி அடுத்த ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அதான் தொழில், வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலை தான் தொழில், தொழில் பண்ணுறவங்களுக்கு அதான் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு. ஸோ அவங்க அவங்களோட தன்மைக்கு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அவங்க அவங்க தொழிலை ஒழுக்கமாக பார்த்தால் இது அடுத்த நிலை படிக்கட்டை கொடுக்குங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தை கிடையாது நண்பர்களே.
ஓகே, அடுத்தபடியா மிதுனத்துக்கு எப்படி இருக்க போகுது சார்?
மிதுனம் மிதுனம் வந்து ஒரு ஜாய்ஃபுல் பீரியட் ஆக்சுவலி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா ஆடா அப்படின்னு சொல்ல குழந்தைகள், நீங்கள் வந்து ஒரு நாற்பது வயசாக இருந்தீங்கன்னா ஏஜஸ் ஜஸ்ட் அ நம்பருங்க. பட் ஃபார்ட்டி இயர்ஸாக நீங்கள் இருந்தீங்கனாலும் பார்க்குறதுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசுன்னு சொல்கிற லெவலில் தான் இருப்பீங்க. குழந்தைத்தனமாக இருப்பீங்க. இவ்வளோ நாள் இருந்த பல கஷ்டங்கள் பல கஷ்டங்கள் வந்து உங்களை விட்டு போக போகுது. விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா அந்த குழந்தைத்தனமான குணத்திற்கு உள்ள பலன்கள் இனிமேல் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பயப்பட தேவையில்லை, ரொம்ப நல்லா இருப்பீங்க. எனினும் ஜனனகால ஜாதகத்தையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பார்த்துக்கிறது வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இது நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கோல்சார ரீதியாக சொல்லும் பொழுது ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது வந்து நன்மையை கொடுக்கும்.
கடகம் நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க, இருந்தாலும் கடகம் வரிசையில வர்றதுனால சொல்லுங்க சார்.
கடகம் கடகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயத்தெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அவங்க அன்னைக்கு அவ்வளோ உதவி செஞ்சாங்களே, இன்றைக்கி இவ்வளோ உதவி, நீங்கள் அவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருப்பீங்க, அதை மறந்துடுவீங்க. உங்களுக்கு பிரச்சனையே நீங்கள் தான், சரிங்களா? அதாவது இதில் நீங்கள் பழசையே நினச்சி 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 நீங்களே வந்து இந்த பைகான் பி பைகான்பாங்க ஆங்கிலத்தில். அப்படின்னா பழசை மறந்துடணும். மறந்துட்டு கோயிங் ஃபார்வர்ட் தாட்ஸில் போயிட்டே இருங்க. தயவு செஞ்சு இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. ஏதோ ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா கையில் க கிடச்சதுக்கப்புறம் புதுசாக புதிய விஷயங்கள் பண்ணுங்க. கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆச்சரியமூட்ட லெவலில் குழந்தையே பிறக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாமே இப்போ குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய இருக்கும். எது இருந்தாலும் கொஞ்சம் ஆலோசிச்சுட்டு கண்டிப்பாக ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு பொறுமையை காத்தால் க கடகராசி அன்பர்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும்.
சிம்மத்துக்கு எப்படி இருக்க போகுது சார்?
சிம்மம் வந்து முன்னாடி இருந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கூட்டாளினாலேயோ அதே மாதிரி உங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் சுமூகமாக நீங்கள் முடிச்சுக்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்க போகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகங்கள் விபரீத ராஜயோகங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகளும் எதிரிகளுக்கு இருக்கக்கூடிய நீங்கள் இவ்வளோ நாள் சிம்ம சொப்பனமாக இருந்த விஷயங்கள்னால இப்போ நம்ம அப்பர் ஹேண்டுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சாலும் சில பிரச்சனைகளை வந்து அதை வந்து நீங்கள் முறியடித்து நீங்கள் வெளியே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. கழிவு பாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் மூன்றாவது மனிதர்கள் ஏதாவது ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா உடனே நீங்கள் எடுத்துக்கக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்றதை பார்க்கணும். ஏன்னா குழந்தைத்தனமானவர்கள் தான் நம்ம சிம்மராசி அன்பர்கள். அன்புக்கு நீங்கள் எப்பயுமே அடிமையாக இருப்பீங்க. யாருக்கிட்ட அன்பு காட்டணுமோ அவங்கக்கிட்ட தான் அன்பு காட்டணுங்கிறத சிம்மராசி அன்பர்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா நல்லதே நடக்கும். ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் பார்த்துக்கோங்கன்றது தான் என்னுடைய அன்பான கோரிக்கை.
கன்னிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
சூப்பராக இருப்பீங்க. கன்னிராசி அன்பர்கள் வந்து ரொம்ப சௌக்கியமாக இருக்க போகிறீங்க. அப்படிங்கும்போது இடையில இப்போ கொஞ்சம் ஒரு சில குழப்பங்கள் இருந்திருக்கும் அந்த வக்ரம் அடையக்கூடிய காலங்களில். திருப்பியும் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு நிறைய நன்மையை கொடுக்க போகிறார். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னா உடல் ரீதியான விஷயங்களும் பிணிகள் சம்பந்தமான விஷயங்கள்னால உங்களுக்கு பல விஷயங்கள் தடைப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணி பல பேருக்கு வந்து மங்களகரமான விஷயங்கள்லாம் உங்கள் குடும்பத்தில் நடக்க போகிறது. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. நிறைய குரு அருளோட திருவருளும் கிடைத்து நிறைய மாற்றங்கள் அவரவர் வயதிற்கு தகுந்தாற்போல் காலம் வர்த்தமானம்னு சொல்லக்கூடிய அடிப்படையில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கிறதுக்கு வந்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களோட ஃபேமிலி அஸ்ட்ராலஜர்ட்டையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்ட்டை பார்த்துக்கும் போது நிறைய நன்மைகள் இன்னும் நிறைய நடக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு.
அடுத்தபடியா துலாத்துக்கு எப்படி இருக்க போகுது சார்?
துலாம் அப்பா அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்பா அம்மா உடல்நிலையை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க துளாராசி அன்பர்களே. அதே மாதிரி இந்த இந்த காலங்களில் வந்து பல பல ஆண்டுகளாக பித்ரு தோஷங்கள் இருந்தாலோ, அதே மாதிரி பல வருஷங்களாக நம்ம இன்றைக்கி பண்ணலாம் அன்றைக்கி பண்ணலாம்னு சொல்லி இருந்துட்டு இருந்த விஷயங்கள் இருந்ததுன்னா இந்த டயத்தில் நீங்கள் பண்ணிட்டு வர்றதும், குலதெய்வ ஆசைகளை நீங்கள் தேடி போய் பண்ணிக்கிறதும், தேவையில்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வம்பு வழக்குக்கு போகிறதோ, அகலக்கால் வைக்கிறதோ, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு போய் காசு கிடச்சா கடை கிடைக்கிற இடத்துலலாம் கடன் வாங்குற விஷயங்கள்லாம் யோசித்து செய்யுங்க. இருக்கிற இடத்த விட்டு பறக்கிற விஷயத்துக்கு ஆசைப்படுறதை விட சுதானமாக, அதாவது கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் செயல்படுங்க. ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கும்போது நம்மளுடைய அன்பான துளாராசி அன்பர்களுக்கு நன்மையே நடக்கட்டும்.
அடுத்தபடியா விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது சார்?
கவனத்தோடு இருங்க. கோபம், அதாவது ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் எண்ட் அப்படிங்கும்போது பாசத்துக்கு வந்தாலும் உங்களை மாதிரி முடியாது, கோபம் வந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக இருப்பீங்க. கணவன் மனைவி விஷயங்களில் கவனத்தோடு இருக்கணும். வீடு வாசலில் இருக்கக்கூடிய விஷயங்களும், அடிவயிறு சம்பந்தமான விஷயங்கள், பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆப்ரேஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் கண்டுக்காமல் இருந்திருந்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் போய் பார்க்கணும். உடல் நலத்தில் ரொம்ப கவனத்தோடு இருந்துக்கணும். தாய் வழி உறவுகளில் கவனத்தோடு இருக்கணும். வாகனத்தில் போகும்போது நைட் நேரத்தில் போகாமல் இருக்கணும். கோவத்தை குறைங்க. பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் காத்துட்டுருக்கு. ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் கிடைக்கும் நண்பர்களே.
இன்னும் நாலு ராசி தான் மிச்சம் இருக்கு. அந்த நாலு ராசிக்காரங்க ஆவலா காத்துட்டு இருப்பாங்க சார்.
ஷூர்.
ஸோ விருச்சிகம் வரைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தபடியா தனுசுக்கு எப்படி இருக்க போகுது?
ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய காலங்கள். அப்போது இவ்வளோ நாள் இருந்த விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்க கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி இந்த சோம்பேறித்தனமாக இருந்த அமைப்புகள்லாம் போய் அடுத்து சுறுசுறுப்பாக வரக்கூடிய அமைப்புகள், அதாவது தொழில் தொடங்கலாம் தொடங்கலாம் தொடங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தவங்க கூட இப்போ தொழிலில் அடுத்த நிலைக்கு போகக்கூடிய அமைப்புகளும், முயற்சிகள் திருவினையாகக்கூடிய அமைப்புகளும், நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். இந்த டயத்தில் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கக்கூடிய அமைப்புகள். பட் அதை வந்து கொஞ்சம் ப்ரொடக்டிவாக ப்ரொடக்டிவானா நான் எப்பயுமே எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, பியூட்டிஃபுல்லான டயத்தில் நல்லா தூக்கம் வந்தால் கூட நல்லா தூங்குறதும் ஒரு ஆனந்தமாக இருக்கும். அந்த நேரத்தில் கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா கொஞ்சம் காசு சம்பாதிச்சிக்கிறது, நம்ம ஃப்யூச்சருக்காக சில விஷயங்கள் சேர்த்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிறதும், ஜனனகால ஜாதகத்தையும் போய் பார்த்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய சூக்ஷமங்களையும் தெரிஞ்சுட்டு அதில் உள்ள வழிபாடுகளையும் நீங்கள் செய்யும்போது நிறைய வெற்றிகள் வந்து நம்மளுடைய அன்பான தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு.
அடுத்தபடியா மகரத்துக்கு எப்படி இருக்க போகுது சார்?
ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். ஜாமீன் மட்டும் போடாதீங்க. ரொம்ப நீங்கள் வந்து ஒரு சீக்ரெட்டிவ் நேச்சர், சீக்ரெட்டிவ் நேச்சர்னால் தவறாக நினைக்கக்கூடாது. அதாவது உங்கள்கிட்ட நீங்கள் ஒரு உண்மையை சொல்லி சொல்லவே கூடாதுன்னு நீங்கள் மனசில் வைராக்கியமாக நினச்சிட்டிங்கன்னா தலையில் இடியே விழுந்தாலும் சொல்ல மாட்டீங்க. அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அழுத்தமான ஒரு மன அழுத்தம் உள்ள அதை வச்சுப்பீங்க. அதை வெளியே காட்டி கொடுக்குறதோ அடுத்தவங்கள்ட்ட இது பண்ணுறதோ இப்படிலாம் பண்ண மாட்டீங்க. பட் ஜாமீன் போடுற விஷயங்கள் உங்களுக்கு ஐயோ நம்மள்ட்ட வேலை பார்த்தாங்களே, நம்ம போய் ஜாமீன் போட்டுருவோமே, நம்ம போய் உதவி செஞ்சுருவோமேன்னு தானாக முன்ன முன்ன போய் நிற்கிறத விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாள் இருந்த கஷ்டங்கள்லேருந்து ஃப்ரீயாக உங்கள் வேலையை பாருங்கள். வண்டி வாகனத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். குறிப்பாக இடுப்புக்கு கீழே இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய காலங்களில் ஒருவேளை அடிபட்டுருது அப்படின்னா ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் அன்பாக சொன்ன மாதிரி தான் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரை போய் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளையும் பண்ணிக்கும் பொழுது வரக்கூடிய காலங்கள் வசந்தமாகவே அமையட்டும்.
ஓகே, கிட்டத்தட்ட நிகழ்ச்சி ஆரம்பிச்சுல இருந்து ஒரு பயம் பொறுத்திட்டீங்கன்னு சொல்லலாம் கும்பத்துக்கு. ஸோ கும்பத்துக்கு எப்படி இருக்க போகுது சார்?
ஐயோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க கும்பராசி அன்பர்களே. அது ஏன் நான் சொல்கிறேன்னா, அது வந்து நீங்கள் என்ன தான் இருந்தாலும் கிரேட் லிசனர்ஸாக இருந்தாலும் இந்த டயத்தில் வந்து தேவையில்லாத குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வருங்க. அதிலலாம் செகண்ட் தாட்டே கிடையாது. நான் திருப்பியும் சொல்கிறேன், அதாவது இதெல்லாம் வந்து அடியேன்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. அப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய சனீஸ்வரர் உங்களுக்கு இதில் ஆட்சியாக இருந்தாலும், சனீஸ்வர பகவான் ஆட்சியாக இருந்தாலும் அவருடைய தன்மை என்ன, சனி ஈஸ்வரன் யார் அப்படின்னா நம்ம நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு கணக்கை கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பார். அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஒருவேளை நிறைய நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா இந்த காலங்களில் வந்து நல்லது நடக்கும். பட் எனினும் நம்மளை அறியாமல் சில தவறுகள் செய்திருக்கிறதுனால தானே பிறவி எடுத்திருக்கோம். அப்போ அதுக்குள்ள பாதிப்பை கொடுக்கத்தான் செய்வார். ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு யோசிச்சு செய்யுங்க. அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் கல்யாணமான சகோதர சகோதரிகளாக இருந்தீங்கன்னா கல்யாணம் இல்லாத உறவுகள்கிட்ட போய் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி போனீங்கன்னா டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அமைப்புகள் வந்துடும். கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ரொம்ப கவனத்தோடு இருந்துக்கிறது வந்து கும்பராசி அன்பர்களுக்கு நல்லபடியாக நல்லதே நடக்கும். பட் தொழில் சம்மந்தமாக வெளிநாடு பிரயாணங்கள், தொழில் சம்மந்தமான முன்னேற்றங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். பட் ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸும் சரி, ஒரு ஏமாந்து போகக்கூடிய அமைப்புகள் வந்து நிறைய வரும். நீங்கள் இந்த அதாவது ஒன்று கொடுத்தா ரெண்டு தரேன், ரெண்டு கொடுத்து நாலு தரேன், நாலு த கொடுத்தா எட்டு தரேன், இந்த மாதிரிலாம் ஏமாற்றி பொழைக்கிறவங்கள்ட்ட போய் மாட்டிக்காதீங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலுலாம் அவ்வளோ சிறந்த காலங்கள்லாம் இருக்காது. அப்படிங்கும்போது ஜென்ரலாகவே இந்த ஏமாத்துறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கெல்லாம் நிறைய கும்பராசி அன்பர்கள் ஏமாந்துருவாங்க. கவனத்தோடு இருக்கணும் கும்பராசி அன்பர்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரை போய் பார்த்துக்கிறதும், ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு ஸோ ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நீங்கள் இந்த டயத்தில் நீங்கள் கொண்டு போங்க. கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இதுலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம்.
ஓகே, அடுத்ததா கடைசியா இருக்கக்கூடிய ராசி மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
ரொம்ப பயப்படலாம் வேண்டாம். மீனராசி அன்பர்கள் வந்து ஏழரை நாட்டு சனி வந்தாலும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். எப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அப்லிஃப்ட் பண்ணுற மாதிரி கொடுக்கும். அப்லிஃப்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய இடத்துல அஞ்சு படியிலேருந்து விழுந்தா சின்னதாக விழுவும், ஒரு ஐம்பது படியிலேருந்து விழுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உங்களை அப்படி ஒரு எக்ஸ்டசியில் கொண்டு போய் மேலே நிறுத்தும். அப்போ அந்த டயத்தில் சுதாரித்து இருங்க. ஏன்னா அவங்க திருப்பியும் வந்து உங்களுக்கு என்ன வரப்போகிறாங்கன்னா ஜென்மத்தில் வரக்கூடிய காலங்களில் இப்போ எப்படி கும்பராசி அன்பர்களுக்கு நம்ம பணிவோடு சொல்கிறோமோ அதே மாதிரி உங்களுக்கும் வரும். அப்போ இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் வந்து ஒரு செலவுகளை ஜாஸ்தி பண்ணாமல் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு உதாரணமானவர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள். பட் இந்த டயத்தில் தேவையில்லாத செலவுகள் பண்ணாமல் இருக்கிறத வருங்காலத்துக்காக சேர்த்து வைக்கக்கூடிய அமைப்புகள் இருந்துக்கிறதும், அதே மாதிரி சுப கடன்கள், சுப கடன்கள்னால் ஒரு வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிறது வந்து நல்லது கொடுக்கும். அதே மாதிரி இப்போ வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னா நான் சொல்கிற மாதிரி ஒரு லாங் டேர்ம் விஷனில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எஸ்ஐபி மாதிரியோ இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பண்ணுற மாதிரியோ, அதே மாதிரி லாங் டேர்ம் மிஷனில் ஷேர் மார்க்கெட்டில் பண்ணுற மாதிரி தங்க சேமிப்பு திட்டத்தில் போய் சேர்றது, நல்ல கடையில் போய் தங்க சேமிப்பு இதில் போய் சேருங்க. அதே மாதிரி எங்கேயாவது லேண்ட் வாங்கி வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சேர்த்துன்னு வரும்போது சுப விரயங்கள் பண்ணும்போது அசுப விரயங்கள் வரக்கூடிய காலங்களில் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜனனகால ஜாதகத்தையும் உறுதியாக நீங்கள் பார்த்துக்கிறது வந்து மிக நன்மைகளை க கிடைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். ஹலோ ஹலோ, வணக்கம். நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம்.
ஹலோ,
வணக்கம்மா, சொல்லுங்க, உங்க பேர் என்ன,
என் பேர் தீபாங்க சார். மேடம்,
எங்க இருந்து கூப்பிடுறீங்கம்மா?
நாங்கள் சேலத்துலேருந்து கூப்பிட்றோம்.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
எங்கள் வீட்டுக்காருக்கு கேட்கலான்னு.
ஓகேம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
சரவணன் பேர். பதினாறு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
ஓகேம்மா, அவரோட ராசி நட்சத்திரம் என்ன?
ராசி வந்து அவருக்கு மேஷ ராசி. ஹலோ, கார்த்திகை நட்சத்திரம்.
நட்சத்திரம் என்னம்மா? ஓகேம்மா, சார் இணைப்பில் தாம்மா இருக்காரு, பேசலாம், உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம்.
காலை வணக்கம் தீபா.
ஆ ஆ
தீபா மேடம், உங்கள் அவர் என்ன லக்னம்மா?
அவர் வந்து கா லக்னம் தெரியலங்க சார்.
சரிம்மா, உங்கள் கேள்வி கேட்கலாம்.
அவர் சொந்த தொழில் செய்யணும், டீ கடை வைக்கலான்னு இருக்கோம்.
சரிம்மா. அம்மா, இப்போ இருக்க இப்போ இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய காலங் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் நல்லபடியாக இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரை போய் பார்த்துட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு முடிவெடுங்கம்மா.
அதனால சரி எப்படி இது பண்றதுன்னு சொல்லிட்டு வைக்கலாமா, இந்த டயத்துல ஏதாவது இது பண்ணலாமா அப்படின்னு சின்ன வயசுல ஒரு வேலை.
திருச்செந்தூர் முருகனை என்றுமே அவர் வழிபாட்டிலேருந்து விட்டுறக்கூடாதுமா. அதே மாதிரி ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் மக இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வர சொல்லுங்கள். சிவ ஆராதனைகள் செய்ய செய்ய அடுத்த நிலை முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தொழில் சம்பந்தமான முன்னேற்றங்களுக்கு முயற்சி எடுங்கம்மா. நன்றி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், இணைப்பில் தான் இருக்காரு. உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
நாங்கள் திருச்சி மாவட்டங்க.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
என் பேர் என்னோட கே- எனக்காக தான் மேடம் கேள்வி.
உங்களோட ராசி, நட்சத்திரம், லக்னம் என்ன சார்?
என்னோட பேர் எம் வெங்கடாச்சலம்.
ஓகே
ராசி வந்து மிதுன ராசி, ரிஷப லக்கணம், மிருகசீரிட நட்சத்திரம்.
ஓகே சார், உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
ஆ, சார் வணக்கம் சார்.
காலை வணக்கம் சார்.
ராம்ஜி.
எங்கே திருச்சி மாவட்டம் எங்கே?
திரு முத்தரசநல்லூர்.
முத்தரசனூர். கேள்வி கேட்கலாம் சார்.
ஆ சார் வந்த வணக்கம். இல்லை, ஜாப்புக்காக பணம் கட்டியிருந்தேன்.
ம்
ஒரு பத்து இருபது பேருக்கு கட்டியிருந்தேன் என்னோட ரிலேட்டிவாக எல்லாம் கவர்மெண்ட் ஜாப்புக்காக.
ம் ம்
த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு, பணம் லாக் ஆயிடுச்சு, பணம் வரமாட்டேங்குது.
ம்
நாங்களும் எவ்வளோ போலீஸ் கம்ப்ளைண்ட் அது இதுன்னு எல்லாமே கொடுத்து பார்த்துட்டேன்.
ம்
இன்னைக்கு நாளைக்கு இழுத்து கொண்டே இருக்கு. இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா வரும், என்ன செய்யலாம்?
அதாவதுங்க சார், இதுக்கு வந்து இதுக்கு பெரிய பரிகாரம் என்னன்னா சார், ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு நல்ல பிடிச்ச ஜோதிடர்கிட்ட போய் உண்மையை உண்மையாக சொல்லக்கூடிய ஜோதிடர்கிட்ட போய் உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதோடு சேர்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி பெரிய பிரச்சனையில் இருக்கக்கூடிய இருக்கீங்க, அதுவும் நீங்கள் மிதுன ராசி கணக்கில் நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக மதுரகாளி அம்மனை போய் வழிபட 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 பத்து வர வேண்டிய இடத்துல அஞ்சாவது கிடைக்கும். பட் ஜனனகால ஜாதகத்தை கண்டிப்பாக போய் பாருங்கள், அதுவே உங்களுக்கு பரிகாரமாக அமையும் ஐயா. நன்றி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே ஒரு துல்லியமான பதில் எங்களுக்காக கிளாரிட்டியா சொல்லிட்டு இருக்கீங்க சார். அதை தாண்டி நீங்க அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஜனனகால ஜாதகம். இப்போ ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு கால் பண்ணவங்க லக்னம் தெரியலன்னு சொன்னாங்க. அப்போ கூட உங்களுக்கு நேரம் காலம் தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு அது தெரியலன்றப்போ உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை எப்படி கணிக்கிறது, அவங்களுக்கு நீங்க எப்படி ஆஸ்ட்ராலஜி பார்த்து சொல்வீங்க சார்?
கண்டிப்பாக ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, அன்பார்ந்த சனிக்கிழமை நிக நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் பார்க்கும் நேயர்களே, இது வந்து ஜனன ஜாதகமே பேசும். ஜனன ஜாதகமே பேசும்னா அதுதான் உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட், அதாவது நான் துல்லியமாக சொல்கிறாங்க நைன்ட்டி பர்சன்ட் அப்படியெல்லாம் கிடையாது. Sixty percent to seventy percent இருந்தாலே ஓகே. இதை தவிர்த்து நம்மளுக்கு எங்கே வந்து நிற்கும் அப்படின்னா, நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, பித்ருக்களை நாம் மதிக்கக்கூடிய விஷயங்கள், அமாவாசை திதி கொடுக்கறது, ஈன்ற தாய் தந்தையை மதிக்கக்கூடிய அமைப்புகள், இதில் தான் மிச்சம் இருக்கக்கூடிய ஃபார்ட்டி பர்சன்ட் வரும். இதில் தான் இந்த உபசாஸ்திரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்து, நியூமராலஜி, பச்சைக்கல் மஞ்சக்கல், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவ்வளோ தானே ஒழிஞ்சு, பட் ஜனனகால ஜாதகமே பேசும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை மேடம் கேட்கும்போது லக்னம் என்பது ஒரு தலைக்கு சமம். அப்போ அந்த லக்னாதிபதிக்கு எடுக்கும் பொழுது அதோட தன்மைகள் இருக்குமே ஒழிஞ்சு, ஜனனகால ஜாதகத்துக்கு வரும்போது சில பேருக்கு தெரியாதுன்னா பிரசன்ன முறையில் பார்க்கலாம். அப்போ அந்த பிரசன்ன முறையில் பார்க்கும் பொழுது அது சோழி பிரசன்னம்னு இருக்குது, அதே மாதிரி குடும்ப பிரசன்னம் இருக்குது, தாம்பூல பிரசன்னம் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் பார்க்கலாம். பட் ஜனனகால ஜாதகத்தில் பார்க்கக்கூடிய துல்லியங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா பழைய ஆட்களுக்கு வந்து நாள்கள்லாம் கொண்டு வந்துடலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி வச்சு அவங்க தோராயமாக சொல்லக்கூடிய அமைப்புகளை வைத்து கூட ஜாதகத்தை எடுக்க முடியுது. அதுக்கு நம்ம டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை அன்பர்களே.
ஓகே சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில பல விதமான கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த வக்ரசனியோட நிவர்த்தி காலம் அப்படின்னு சொல்லும் போது என்ன மாதிரியான வழிபாடு முறைகளை அவங்க மேற்கொள்ளலாம்? நீங்க சிவ சிவ பகவானோட கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, தாண்டி வேற என்ன பண்ணலாம் அவங்க?
இதில் மெயினாக சொல்லக்கூடியது வந்து ரொம்ப பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். நம்ம அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் கண்டிப்பாக போக வேண்டிய கோயில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் போக வேண்டியது என்னென்னா நம்மளுடைய திருவாத ஊர் போயிட்டு வந்துருங்க. திருவாத ஊர் போயிட்டு வர்றது, இது வந்து திருமோகூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒத்தக்கடை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவாத ஊருக்கு போகிறது, சனிக்கிழமையில் போயிட்டு வர்றது, இது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சிவ வழிபாடுகள் நிறைய செஞ்சுட்டே வர்றது நன்மையை கொடுக்கும்ன்றத நம்ம கும்பராசிக்கு சொல்லலாம். தொடர்ந்து மித்த ராசிகளுக்கும் சொல்லுவோம் அன்பர்களே.
நிச்சயமா சார், இன்றைய நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்கு ஒரு துல்லியமான பதிலை கொடுத்துருக்கீங்க சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணங்கள் செலுத்தி நம்மளை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக வந்து சந்திக்கலாம். செவ்வாய், புதன், வியாழன் வந்து திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் நம்ம அலுவலகம் இருக்குது. அங்கேயும் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சா நீங்கள் தாராளமாக வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னாலும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸ்கைப் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து லைவ் செஷன்ஸ் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் தாராளமாக அந்த லிங்க் நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியை வந்து டென் டு லெவன் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஆன்மீகம் சம்மந்தமான சில விஷயங்கள் நம்ம தகவல் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம் அன்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நம்மளுடைய ஸ்பெஷலைஸ்டு பஞ்சாங்கம், நம்மளே உருவாக்கக்கூடிய விஷயங்கள், அதில் நாள் நட்சத்திரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் வைக்கக்கூடியதெல்லாம் இந்த வாரத்தில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. பேக்கிங்லாம் ரெடி ஆகிடும். தேவைப்படக்கூடிய அன்பர்கள் வருஷா வருஷம் என்கிட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து வாங்கக்கூடிய நம்ம புதுயுகம் சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக வந்து திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் அன்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
நன்றி சார்.
நன்றி.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட எல்லா தகவலுமே ஒரு பயனுள்ள தகவலாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.